வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS Rainman. இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு அனுமானத்தை பார்த்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. This is my personal forecast. For official forecast please follow IMD. இது என்னுடைய தனிப்பட்ட வானிலை அனுமானம். அதிகாரப்பூர்வ வானிலை முன்னறிவிப்பு மற்றும் தகவல்களுக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மற்றும் அரசு சார் அறிவிப்புகளை பின்தொடரவும். ஸோ இன்றைய வானிலை அனுமானம் 12 மார்ச் 2025 உங்களுக்காக. இன்றைய வானிலை அமைப்புப்படி பார்த்தீங்க அப்படின்னா, நிலநடுக்கோட்டு பகுதி, குமரிக்கடல் பகுதிகளில் நிலவிட்டிருந்த அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மேலும் நகர்ந்து மாலை தீவுகளுக்கு அருகாமையில், மாலத்தீவுகளுக்கு அருகாமையில் சென்றிருக்கிறது. இதன் காரணமாக இழுக்கப்படக்கூடிய அந்த காற்றின் ஈரமிகு கிழக்கு திசை காற்றின் காரணமாக இன்றும் தமிழகத்தில் பரவலாக மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எங்கே எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இன்று மாலை இரவுக்கு பிறகாக நாளை, இன்று மாலை இரவுக்கு பிறகாக மற்றும் நாளைக்கு இந்த மழை படிப்படியாக தமிழகத்தை விட்டு விலகிவிடும். மீண்டும் வெப்பநிலை உயர ஆரம்பிக்கும். அடுத்த சுற்று மழை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 17, 18, 19 தேதிகளில் இருக்கும். அந்த மழை எங்கே எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழை வாய்ப்புள்ள பகுதிகள் எவை எவைன்னு பார்க்கலாம். பெரும்பாலும் தென் தமிழகத்தில் எதிர்பார்த்த மழை நிகழ்வு நிகழவில்லை. காரணம், இந்த கன்வெக்ஷன் சொல்லக்கூடிய மாடல்கள், அதாவது இந்த கணினி சார்ந்த மாடல்கள், இந்த வானிலை படிமங்கள் எதிர்பார்த்ததுக்கு சவுத், அதாவது தென்பகுதிகளில் அதனுடைய காற்றின் முறிவு அதிகமாக இருந்ததுனால மழைமேகங்கள் தென் தமிழகத்தில் பெரும்பாலும் இல்லாமல் இருந்தது. இன்று காலை ஒரு சில பகுதிகளில் மழை இருக்கும். அதுக்கப்புறமா அடுத்த 24 மணி நேரம் 8:30 மணிக்கு பின்னாடி இன்னைக்கு இருந்து நாளைக்கு 8:30 மணி வரலும் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளில் மேகமூட்டத்துடன் மிதமான லேசானது முதல் மிதமான மழை பெரும்பாலான பகுதிகளில் பதிவாகும். ராமநாதபுரம் கடலோர மாவட்டங்கள், சிவகங்கை, புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்களில் தஞ்சை, திருவாரூர், நாகை, காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டமாகட்டும், அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம் மற்றும் சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர், கோவை, மதுரை, விருதுநகர், தேனி, நீலகிரி மாவட்டம், கொடைக்கானல், தேனி, கம்பம், போடி நாயக்கனூர் இந்த பகுதிகள் எல்லாமே பரவலாக இன்று மிதமான மழை, சில பகுதிகளில் கனமழையும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வட உட்புற மாவட்டங்களில் வேலூர், தருமபுரி போன்ற பகுதிகளிலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஓரளவுக்கு மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை. திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் லேசானது முதல் மிதமான மழை பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் கேரளாவில் பொறுத்தவரையிலும் அதே அந்த மத்திய கேரளா, ஆலப்பி, பத்தனம்திட்டா, கோட்டயம், இடுக்கி, எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை பதிவாகும். நீலகிரி மாவட்டம், அடுத்து இருக்கக்கூடிய இந்த பக்கம் சாமராஜநகர், மைசூர், கொடகு, தட்சிண கன்னடா, கர்நாடக பகுதிகளிலையும் மிதமானது முதல் ஒரு சில பகுதிகளில் கனமழை இருக்கலாம். பெங்களூரு மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் மேகமூட்டத்துடன் லேசான மழை பதிவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். மீண்டும் ஒரு முறை மத்திய தமிழகம், டெல்டா இந்த பகுதிகளில் இன்று பரவலாக மிதமானது முதல் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள். காற்றின் குவிதல் இந்த பகுதிகள் ஊடாக அந்த சுழற்சி இழுக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மழை இந்த பகுதிகளில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான முன் அறிவிப்புகள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலி நாளை காலையில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.